வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம ஆதியும் அந்தமும் சேனல்ல ஒரு சித்தரோட வரலாறை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த சித்தரோட பெயர் ஊர் மக்களால புடலங்காய் சித்தர்னு அழைக்கப்படுறாரு. அவரோட இயற்பெயர் யாருக்கும் தெரியல. இந்த சித்தர் மயிலாடுதுறையிலிருந்து கும்பகோணம் அருகே உள்ள சாத்தனூருங்கிற கிராமத்துக்கு வந்தாரு. வரும் வழியில ஒரு புடலங்காய் தோட்டத்தை பார்த்தாரு. அந்த தோட்டக்காரர்கிட்ட ஒரு புடலங்காய் கேட்டிருக்காரு. ஆனா அந்த தோட்டக்காரர் அவரோட உடையையும் அவர் இருந்த நிலையையும் பார்த்து புடலங்காய் தர முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி சொல்லி அவரை தோட்டத்தை விட்டு வெளியில போ சொல்லிட்டாரு. அவரும் அந்த தோட்டக்காரரை பார்த்து சிரிச்சுக்கிட்டே போயிட்டாரு. அவர் அங்கிருந்து போன சில நேரத்துல அந்த தோட்டத்துல உள்ள புடலங்காய் எல்லாமே பச்சை பாம்பாக தொங்கியதாம். அதை பார்த்து மிரண்டு போன அந்த தோட்டக்காரர் அவர் பின்னாடியே போய் அவர் காலில் விழுந்து வணங்கிட்டு மன்னிப்பு கேட்டாராம். நாட்கள் போக போக அந்த ஊர் மக்கள் அவரோட சித்து விளையாட்டையும் அவரோட சக்தியையும் உணர்ந்தாங்க. அந்த ஊர் மக்களால அவர் புடலங்காய் சித்தர்னு அழைக்கப்பட்டாரு. இந்த புடலங்காய் சித்தர் பல சித்து விளையாட்டுகளை செய்வாராம். அந்த ஊர் மக்கள் ஏழ்மை நிலையில இருக்கும்போது அவர்கிட்ட வரப்போ அவரு ஒரு மூலிகை இலைய மண்ணுல உருட்டி எடுக்கிறப்போ அது தங்க மணிகளாக வருமா. அந்த தங்க மணிகளை கொடுத்து உதவுவாராம். ஆனா அதை கொடுக்கும்போது ஒரு நிபந்தனையும் சொல்லுவாரு. அது என்னன்னா, அந்த தங்க மணிய இன்றைக்கு ஒரு நாள் செலவுக்கு மட்டுமே எடுத்துக்கணும். அதை சேர்த்து வைத்து மறுநாள் எடுத்துக்கிட்டா அது மறுபடியும் மண் உருண்டையா போயிடுமா. அன்றைக்கு தேவையான வறுமைகளை போக்கவே அந்த தங்கமணிகள் உதவுமா. இது போல அந்த ஊர்ல வாழ்ந்த அவரு சிறிது காலம் கழித்து அந்த ஊரிலேயே ஜீவசமாதி அடைஞ்சிட்டாரு. பொதுவா ஒரு சித்தர் ஜீவசமாதி அடைஞ்சி 40 வருடங்களுக்கு பிறகுதான் அந்த ஜீவசமாதியோட சக்தி உச்சம் பெறுமா. அதுபோல சமீப காலமாகவே அந்த ஊர்ல உள்ள மக்கள் அவரோட சக்தியை உணர்றதா சொல்லப்படுது. அங்க போய் பல பேரோட வாழ்க்கை மாறுனதா சொல்லப்படுது. இதுல என்னோட தனிப்பட்ட அனுபவம், இந்த ஜீவசமாதிக்கு போய் எனக்கும் நிறைய மாற்றங்கள் வந்துச்சு. பொதுவாகவே கோவில்களை விட சித்தர்கள் ஜீவசமாதியில அதிக சக்திகள் நிறைந்திருக்குமா. சித்தர்கள் ஜீவசமாதியில எண்ணங்களை கட்டுப்படுத்தும் ஆற்றல் அதிகமாகவே இருக்குமா. இவரோட ஜீவசமாதி கும்பகோணத்திலிருந்து பூம்புகார் செல்லும் வழியில சாத்தனூருங்கிற ஒரு கிராமத்துல அமைஞ்சிருக்கு.